நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் Arasu Tv.
பெண்ணுரிமை போராளி கழகத்தின் பொதுச் செயலாளர் அவர்களே, இளைஞர்களின் எழுச்சிமிகு பேராற்றல் மருத்துவர் வியோகபாண்டியன் அவர்களே, கழகத்தின் மாநில மகளிர் தலைவி எதிர்கால நமது அரசியல் நம்பிக்கை மருத்துவர் வினோலி நிவேதா பாண்டியன் அவர்களே மற்றும் மாநில பொதுக்குழுவிற்கு கலந்து கொண்டுள்ள கட்சியின் மாநில துணை பொதுச் செயலாளர்களே, மண்டல செயலாளர்களே, மாவட்ட தலைவர்களே, மாவட்ட செயலாளர்களே மற்றும் தமிழகம் முழுவதும் வந்திருக்கும் அனைத்து மாவட்ட, ஒன்றிய, நகர கிளைக்கழக பொறுப்பாளர்களே, உங்கள் அனைவருக்கும் எனது பணிவார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த இயக்கம் அரசியல் அதிகாரமற்ற விளிம்பு நிலையில் விளிம்பு நிலை மக்கள் விடுதலைக்காக நமது போராளி தலைவர் தமிழவேந்தர் தமிழவேந்தர் தொடங்கப்பட்டு இருபத்தைந்து ஆண்டுகள் கடந்து தமிழக அரசியலில் தவிர்க்க முடியாத அரசியல் சக்தியாக நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம் அரசியல் பிரதிநிதித்துவம் இல்லாமல் இருக்கலாம், ஆட்சி அதிகாரத்தில் பங்கு பெறாமல் இருக்கலாம். ஆனால் மக்கள் மன்றத்தில் எந்த பிரச்சனைக்கும் சமரசம் இல்லாமல் துணிந்து போராடும் ஒரு பேரியக்கம் தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம் ஆகும். தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தின் ஆதரவு இல்லாமல், தமிழவேந்தர்கள் ஆசை பெறாமல் எந்த கட்சியும் எந்த வேட்பாளரும் தமிழகத்தில் இனி ஆட்சி காலத்தை அமைக்க முடியாது, தமிழகத்தில் அணி அமைக்க முடியாது. ஏனென்றால் சீட்டுக்காகவும் நோட்டுக்காகவும் கூட்டணி மாறுபவர் அல்ல எங்கள் தலைவர். பின்னடைவை சந்தித்தாலும் சொன்ன வார்த்தையும் கூட்டணி தர்மத்தையும் காப்பாற்றுபவர் எங்கள் தலைவர் அவர்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டு சங்கரன்கோவில் இடைத்தேர்தலில் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் எங்கள் தலைவரை நெல்லை மண்ணில் வந்து சந்தித்து சந்தித்ததில்தான் எம்ஜிஆர் அவர்கள் நிறுத்திய வேட்பாளர் யாரும் வீரப்பன் அவர்கள் எங்கள் தலைவர் அவர்கள் ஆசி பெற்று வெற்றி பெற்றார் என்பது வரலாறு. மேலும் இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு அதிமுகவில் பிளவு ஏற்பட்ட போது அன்றைய அதிமுக அமைச்சர்களான ஏழு அமைச்சர்கள் குழு ஒன்று எங்கள் தலைவர் அவர்களை நெல்லையில் சந்தித்து இரண்டாயிரத்தி பதினேழில் நடந்த இடைத்தேர்தலில் வெற்றி பெற்றார்கள் என்று என்பது வரலாறு.
ஆகவே ஒரு கோடி தேவேந்திர குல வேளாளர்களின் மூலமாகவும் பத்து கோடி உலக தமிழர்களின் முகவரியாக விளங்கக்கூடிய எங்கள் தலைவர் ஆதரவு இல்லாமல் இனி யாரும் ஆட்சி அதிகாரத்தில் அமர முடியாது. குறிப்பாக தென்மன்ற தென் மாவட்டம் மற்றும் டெல்டா மாவட்டத்தில் உள்ளடக்கிய நூத்தி இருபது தொகுதிகளில் வெற்றி தோல்வியை தீர்மானிக்கக்கூடிய அரசியல் சக்தியாக தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம் பெரிய அரசியல் சக்தியாக உருவெடுத்து உள்ளது. எங்களது தலைவரை இனிமேல் புறந்தள்ளிவிட்டு தமிழ்நாடு அரசியலில் ஒருபோதும் இயங்காது. எங்களது அரசியல் பிரதிநிதித்துவத்தை முடக்க நினைக்கும் சமுதாய துரோகிகளுக்கு, அரசியல் எதிரிகளுக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நடைபெறும் தமிழக சட்டசபை தேர்தலில் தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம் தேர்தல் களத்தில் அரசியல் முடிவுரை எழுதும் எழுதும் என்று தமிழக வேந்தரை அரியணை ஏற்றுவோம் என்று தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தின் அதிகாரத்தில் நாம் அனைவரும் சேர்ந்து அமைப்போம் என்று கூறி வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க தமிழக வேந்தர், வெல்க நட்பு.
விருதுநகர் மேற்கு மாவட்டத்துடைய தலைவர் பழனிசாமி அவர்களே, திருநெல்வேலி மாநகர மாவட்டத்துடைய தலைவர் கிங் தேவரன் அவர்களே, திருநெல்வேலி மாநகர மாவட்ட செயலாளர் துரைப்பாண்டியன் அவர்களே, திருநெல்வேலி புற மாவட்ட தலைவர் நாகராஜ சோழன் அவர்களே, தென்காசி தெற்கு மாவட்டத்துடைய தலைவர் தவம் அவர்களே, தென்காசி தெற்கு மாவட்டத்துடைய செயலாளர் கணேச பாண்டியன் அவர்களே, தூத்துக்குடி வடக்கு மாவட்டத்துடைய செயலாளர் தே பாபு அவர்களே, தூத்துக்குடி தெற்கு மாவட்டத்துடைய தலைவர் ஜார்ஜ் அவர்களே, தூத்துக்குடி தெற்கு மாவட்டத்துடைய செயலாளர் ஆறுமுக பழனிச்செல்வம் அவர்களே, தூத்துக்குடி மத்திய மாவட்டத்துடைய தலைவர் விஜயபாண்டியன் அவர்களே, தூத்துக்குடி மத்திய மாவட்டத்துடைய செயலாளர் லாரன்ஸ் அவர்களே, கன்னியாகுமரி மாவட்டத்துடைய தலைவர் சுரலை பாண்டி அவர்களே, படிக்க சொல்கின்றார்கள். நீங்கள் படியுங்கள் என்று சொல்கின்றார்கள். ஆனால் ஆளுங்கட்சியினர் என்ன சொல்கிறார்கள் தெரியுமா? இந்தியை திணிக்கிறார்கள். இப்படிதான் எங்களை இந்தி படிக்க முடியாம நாட்டுல போய் நான் வர்ற பாடு, ஒரு ரெப்ரசன்டேட்டிவ் கூட்டிட்டு போய் யாருன்னா என்னன்னு தெரியாது, அவன் திட்டுறானா பேசுறானா வான்னு சொல்றானா கூட தெரியாது. இப்படி படிக்காத முட்டாளாகி போய் வடக்க போய் நிக்கிறத விட நீங்க படிச்சுட்டு வாங்கன்னு சொன்னது தவறா? இந்த முன்மொழி கொள்கையை ஆதரிக்கணுமா வேண்டாமா? அதற்காக தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம் எல்லோரும் படிக்க வேண்டும் என்று சொல்லுகிறது, படியுங்கள் என்று சொல்லுகிறது. இந்தியாவிலே இருக்கின்ற மாநிலத்திலே ஏதாவது ஒரு மொழியை எடுத்து படியுங்கள், அது உங்களுக்கு சால சிறந்தது என்று சொல்லுகின்றார்கள். அப்ப படிக்கணுமா வேண்டாமா? அப்ப தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம் ஆதரவு கொடுக்குமா கொடுக்காதா? ஆதரவு கொடுக்கின்றோம். மாநில அரசு முதலமைச்சர் அவர்களே, படிக்கின்ற குழந்தைகளை படிக்க வையுங்கள். படிக்க வேண்டாம் என்று தயவு செய்து சொல்ல வேண்டாம். படிப்பால் மட்டுமே மேன்மை அடையுமே தவிர தமிழ் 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 என்று சொல்லி வாழ்வீசி கொண்டிருந்தோம் என்று சொன்னால் தமிழ்நாட்டை தவிர பிற மாநிலத்திற்கு செல்ல முடியாத இழிநிலை ஏற்படும். படிக்க கற்றுக்கொள்ள சொல்லுங்கள். யாரும் எந்த மொழியும் திணிக்கவில்லை. திணிக்கின்ற மொழி எந்த மொழியும் அல்ல. நான் ஒன்று சொல்றேன், உங்களுக்கு யோசனை முதலமைச்சருக்கு, தமிழை பூரா மற்ற மாநிலத்தில் படிக்க சொல்லி சொல்லாம ஏன் இதுவரைக்கும் தமிழ்நாடு அரசு சொல்லவே இல்லை? எத்தனை முறை கலைஞர் ஆண்டாரு, அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் ஆண்டாங்க, புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் ஆண்டாங்க, காமராசர் அவர்கள் ஆண்டாங்க. அந்த நேரத்தில் தமிழ் மொழியை போய் வெளியில கத்துக்கான்னு சொல்லி யாரும் சொல்லல. இது இந்தியா சொல்லுகிறது, மும்மொழி கொள்கை ஏதாவது மொழி எடுத்து படிங்க, உங்களுக்கு நல்லது என்று சொல்லுகின்றது. நல்லதை வரவேற்க வேண்டாமா? தமிழ் மொழி வேண்டும், நமக்கு இல்லை என்று சொல்லவில்லை, தாய்மொழிதான். ஆனால் பிற நாள் மாநிலத்திற்கு செல்லும் பொழுது தமிழ் மொழியை யாருமே பேசுவது கிடையாது. நான் உலக மொழி என்று சொல்ற இங்கிலீஷ் டஸ் புஷ் எல்லா பேரும் பேசிக்கிட்டு இருக்கான். நம் நாட்டு மொழியை படிக்க சொல்கின்றார் பிரதமர், அதை வேண்டாம் என்று எதிர்க்கின்றார்கள். புரிந்து கொள்ளுங்கள், படித்து அறிவுள்ளவனாக உருவாக்குவதற்காக பாரத பிரதமர் முயற்சி செய்து கொண்டிருக்கின்றார். படிக்க வேண்டாம், நீங்கள் முட்டாளாக இல்லை என்று சொல்லி மாநில அரசு சொல்லுகின்றது. ஆகவே மும்மொழி கொள்கையை ஏற்கின்றோம், நாங்கள் வேண்டும் என்று சொல்கின்றோம், கற்க சொல்கின்றோம், தீர்க்க சொல்லவில்லை என்பதை இந்த நல்ல நேரத்திலே சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். இதெல்லாம் யோசிச்சு பார்க்கணும். ஏன் இப்படி எல்லாம் நம்மளை இது கீழ்த்தரமா பண்றாங்க எண்ணி பார்க்க வேண்டாமா? நீங்க நான் சொல்றதெல்லாம் கொஞ்சம் யோசிச்சு பார்க்கணும், திங்க் பண்ணி பார்க்கணும். இன்னைக்கு மக்களவை சீரமைப்புன்னு சொல்லி இப்போ ஒரு கூட்டம் போட்டாங்க. நம்முடைய மத்திய அரசு என்ன சொல்லுது, சீரமைப்பு திட்டம் போட்டு பாராளுமன்றத்தில் இருக்கின்ற உறுப்பினர்களை குறைக்க போவதாக ஒரு சீ என்ன சீரமைப்புன்னு சொன்னா, மக்கள் தொகை கணக்கெடுத்து அதன் அடிப்படையிலே பாராளுமன்றத்தை மேன்மையடைய செய்ய வேண்டும் என்பதுதான் உண்மை. ஆனால் தமிழக முதல்வர் அவர்கள் மறுசீரமைப்பின் அடிப்படையிலே நம்முடைய எண்ணிக்கையை குறைக்கப் போகின்றார்கள், இதற்கு அனைத்து கட்சியினரும் வர வேண்டும் என்று சொல்லி அனைத்து அரசியல் கட்சி தலைவர்களை அழைத்தார்கள்.
ஹலோ. ஆ, நான் ஒரு மீட்டிங்கில் இருக்கேன்
அங்கு நானும் சென்றிருந்தேன்.
இங்கே தான் சென்னையில் தான் இருக்கேன்.
மறுசீரமைப்பு
இன்னும் ஒரு ஒன் ஹவரில் கூப்பிட்றேன்.
எம்பி சீட்டு குறையும் சொன்னார், பாராளுமன்றம் எண்ணிக்கை குறை தமிழகத்திலே குறையும் என்று சொன்னால் அதை நாங்கள் தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம் உறுதியாக எதிர்க்கிறது, நாங்கள் முதலமைச்சர் அவர்களுக்கு ஆதரவு கொடுக்கின்றோம் என்று சொன்னார். அனைத்து கட்சியும் சொன்னாங்க. இதே போன்றுதான் நாங்கள் சொல்றோம், சாதிவாரி கணக்கெடுங்க, அனைத்து அரசியல் கட்சிகளும் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பாங்கன்னு சொல்றேன். இது வேறு அது வேறு, இரண்டும் ஒன்றுதான். மத்திய அரசுக்கான அமித்ஷா அவர்கள் தெளிவா சொன்னார், தமிழ் நாட்டில் நிச்சயமாக பாராளுமன்ற உறுப்பினர்கள் குறைக்கப்படாதுன்னு சொல்லி கோயம்புத்தூர்ல ஒரு மீட்டிங்ல பேசினாரு, ஒரு பிரஸ்ல கொடுத்தாரு. ஆனால் முதலமைச்சர் அவர்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. என்ன சொல்றாரு? எழுத்துப்பூர்வமா சொல்ல சொல்லுங்க. அவர்கள் சொல்வது உண்மை, நிச்சயமாக குறைக்கப்பட மாட்டாது, குறைத்தால் நாங்கள் உங்களோடு இணைந்து செயல்படுவோம், போராடுவோம் என்று சொல்லியிருக்கின்றோம். அது போன்று ஜாதிவாரி கணக்கு எடுங்கள், நாம் எல்லோரும் சேர்ந்து போராடலாம். இது என்ன தவறு இருக்கிறது? பராமரிக்கணுமா வேண்டாமா? இன்னைக்கு எத்தனையோ தீர்மானங்களை போறீங்க, இதை செய்யணுமா வேண்டாம்? அந்த மக்களுடைய நிலை என்ன? தமிழக மக்கள் ஏழு கோடி இருபது லட்சம் இருபத்தி லட்சம் பேர் இதைத்தானே கேட்கிறோம். நீதி வேண்டும், நேர்மை வேண்டும், போராட வேண்டும், போர்க்களமாக இருக்கக்கூடாது என்று சொன்னால் போதை அடிமையை ஒழிக்க வேண்டும். ஒழிப்போமா ஒழிக்க மாட்டோமா? இன்னொன்று சொல்ற, விவசாயத்தை பாதுகாக்கணும். எப்படி விவசாயத்தை பாதுகாப்பீங்க சொல்லுங்க? என் கோயில பட்டுட்டா விவசாயம் போய் பார்க்கறது, நீ நான் போய் பார்க்க முடியும். நம்முடைய தாய் தந்தைகள்லாம் கஷ்டப்பட்டு வளர்த்து விவசாயத்தை மேன்மைப்படுத்தி கொண்டு வரணும்னு சொல்லி கஷ்டப்படுறாங்க. இந்த தேவேந்திர குல வேளாளர்கள் விவசாய குடி, மாத்தானுக்கு சோறு போடுகின்ற குலப்பெருமை நிலைநாட்டுகின்ற பெரு மகிழ்ச்சியானவர்கள். அவர்களை பார்த்து எசிங்கிற பட்டியலிங்கிற உழைக்கிறவையா, ஊருக்கெல்லாம் சோறு போடுற சமுதாயம் ஐயா. விவசாயிகள் அனைத்து ஜாதியும் இருக்கிறாங்க. அனைவரையும் சொல்கிறேன், விவசாயிகளை பழி வாங்க வேண்டாம். விவசாயம் இல்லை என்று சொன்னால் நாடு, இந்திய நாடே சுடுகாடாகிவிடும் என்பதை மட்டும் எண்ணிக்கொள்ள வேண்டும். சோறு கிடைக்காது, எல்லாம் ஃபாரின் வந்து இறக்குமதி பண்ணியா திங்க முடியும்? இருக்கிற மந்திரிமார்கள் பெரிய ஆளுங்கெல்லாம் திம்பீங்க. இந்த ஏழை விவசாய மக்கள், தாய்மார்கள், பெரியோர்கள், சகோதரருடைய நிலை என்ன என்பதை எண்ணி பார்க்க வேண்டும். விவசாயம் மேம்பட வேண்டுமா இல்லையா? விவசாயத்திற்கு ஒதுக்கீடு பண்றீங்களா? கிடையாது. ஏழை விவசாயிகள் மென்மேலும் சிறந்து இப்போ வந்து ஒரு மழை வந்துட்டுன்னு வச்சுக்கோங்களேன், அங்கே பூரா மழை கோணத்தவங்க ஆடி விவசாயம் எல்லாம் அழிஞ்சு போச்சுன்னு சொன்னா ஒரு ஏக்கருக்கு ஐயாயிரம் இல்லை ரெண்டாயிரம். ஏன்னா இது என்ன அநியாயமா இருக்கு? இந்த ரெண்டாயிரம் ரூபாய் விவசாயம் ஒரு ஏக்கர் நிலத்துல பயிர் வச்சு எடுக்க முடியுமா? அழிஞ்சு போச்சுன்னா அவங்களுடைய நிலை என்ன? அந்த குடும்பம் வாழ்வாதாரம் வாழ்வதற்கு குறைஞ்சது ஒரு இருபத்தையாயிரம் ரூபாய் கொடுக்கலாம் ஐயா. ஒவ்வொரு மந்திரி வீட்லையும் கோடி கோடியா கொள்ளையடிச்சு வச்சிருக்கிறா, பணத்தையா கொடுங்க ஐயா. விவசாயிகள் பெருகட்டுமே, விவசாய மக்கள் வாழட்டுமே, இந்த கொலைகள் வாழட்டும், விவசாய மக்கள் எல்லாம் வாழணும்னு சொன்னா இருக்கிற பணத்தை கொடு. நீ கடமா வாங்க போறீங்க, இருக்கிற பணத்தை கொடுக்கலாம்ல. அந்தந்த மந்திரிகள் பைக்கில வச்சு எடுத்து கொடுக்கலாம். என்னுடைய விவசாய மக்களுக்கு இந்த கிராமத்துக்கு இத்தனை ஆயிரம் கொடுக்க, பத்து லட்சம் கொடுக்க கொடுக்க வேண்டியதானே.
இதெல்லாம் உண்டா இல்லையா? இல்லை. சரி, இன்னொன்னு சொல்றேன், பெண்கள் பாதுகாப்பு இருக்கா பெண்களுக்கு? கிடையவே கிடையாது. கல்லூரி மாணவர்கள் மாணவிகள் நைட்டு தாய் தாய் கல்லூரிக்கு அனுப்பிச்சு விட்டுட்டு எப்படா என் பொண்ணு வருவா வருவா வருவான்னு காத்துக்கிட்டு இருக்கான். ஏன்னா எங்கு பார்த்தாலும் கற்பழிப்பு, கொலை, கொள்ளை. பார்த்துருக்கீங்களா இல்லையா? இங்க இப்ப நிறைய பத்திரிகை செய்தி பாருங்க. அங்கே பாலியல் சீண்டல், பாலியல் பலாத்காரம், பெண்களுடைய கொடுமை, இதெல்லாம் இங்க ரொம்ப பார்க்கிறோம். தமிழ்நாட்டில் நிறைய இருக்கு. அப்ப பெண்களுக்கு பாதுகாப்பு யார் கொடுக்கிறது? நம்ம அரசு தானே கொடுக்கணும், நம்ம தானே கொடுக்கணும். தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம் கொடுக்க தயாராக இருக்கிறது. கொடூர்களை கொலை செய்ய கூட தயங்க மாட்டோம். அதற்கு நீங்கள் பாதுகாப்பு கொடுப்பீர்களா என்னுடைய கேள்வி அதுதான். அதற்கு நீங்கள் பாதுகாப்பு கொடுப்பீர்களா? சட்டமாம் சட்டம். சட்டத்தை ஏமாற்றி பிழைக்கின்ற கூட்டம் தான் திட்டம் போட்டு இந்த மக்களை அழித்துக் கொண்டிருக்கின்றார்கள். இதை நிவிர்த்தி செய்ய வேண்டும் என்று சொன்னால் பாதுகாப்பு மக்கள், அதாவது பெண்களுக்கு கொடுக்க வேண்டும் என்பதை நான் தெளிவாக சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, எண்ணி பாருங்கள், சிந்தித்து பாருங்கள். இப்படியெல்லாம் கொடுமைகள் நடந்து கொண்டிருக்கிற தமிழ்நாட்டிலே நாம் எப்படி வாழ வேண்டும் என்பதை எண்ணி பார்க்க வேண்டும். சீரமைப்பு குறித்து மறுசீரமைப்பு நடைபெறாது நடைபெறாது என்பதை மட்டும் நான் இந்த நேரத்திலே சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். இன்னொன்று சொல்றேன், மீனவர் பாதுகாப்பு உங்களுக்கு தெரிந்தன. மீனவருக்கு பாதுகாப்பு எங்கேயா கொடுக்குறாங்களா? கடலுக்கு போயிட்டு திருப்பி வரான்னா அவன் எப்படி வருவான்னு கூட தெரியும். எத்தனை பேர் செத்துருக்காங்க, எத்தனை பேர் இலங்கை சிறையில் இருக்கிறாங்க. அவர் சிறைக்கு போன உடனே இங்க இருந்து முதலமைச்சர் லெட்டர் போடுவார், எங்களது மீனவர்களை எல்லாம் கைது செய்துட்டாங்க, மத்திய அரசை விடுதலை செய்யும். இது ஒரு வரையறுக்கப்பட வேண்டிய ஒரு சட்டம். இது மத்திய அரசும் சரி மாநில அரசும் சரி இருவரும் சேர்ந்து ஒரு திட்டம் போட்டு தமிழக எல்லையிலிருந்து இலங்கையினுடைய எல்லைக்கு தவறு செய்துவிட்டால் அது வரையறுக்கப்படக்கூடிய எல்லையை சரியா செய்தால் இந்த நிலை ஏற்படாது. மீனவருடைய பாதுகாப்பு துரிதமாக செயல்படும், மீனவருடைய பாதுகாப்பை உறுதி செய்யப்படும். அதற்கு நாம் எல்லாம் தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம் நிச்சயமாக அதுக்கு போராட தயாராக இருக்கிறது. வரையறுக்கப்பட வேண்டிய ஒரு இடம், நிலம், அந்த இடத்தை மத்திய அரசும் மாநில அரசும் சேர்ந்தான் சொல்லணும். இன்னைக்கு எவ்வளவு பிரச்சனைகள்லாம் இருக்குது. இந்த பிரச்சனை எவ்வளவு பேர் சீர் வாழ்ந்து ஏமாந்துட்டு இருக்காங்க. இதெல்லாம் சீர் செய்யணுமா வேண்டாமா? சீர் செய்யணுமா வேண்டாமா? சரி, இன்னொன்னு பாருங்க, போதைப் பொருள். இன்னைக்கு தமிழ்நாட்டில் போதைப் பொருள் இல்லையே இல்லைன்னு மாநில அரசால சொல்ல முடியுமா? அன்பு தாய்மார்கள் சொல்றாங்க, மது வேண்டவே வேண்டாம், மது ஒழிப்பு வேணும் வேண்டாம், குடிச்சு குடிச்சிட்டு வீட்டுல நிம்மதியா தூங்க முடியல. யாராவது செவி சாய்க்கிறாங்களா? இன்னைக்கு மதுவுல எவ்வளவு